Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த லிங்க் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். அனைத்து விதமான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல. ஸோ தனித்துவமான உங்களது ராசி பலன்களை நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்க நண்பர்களுடைய அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, நீங்க டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்க அந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் பண்டிகைங்க. கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Merry Christmas. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் வேண்டி விரும்பி பெற்றுக்கொண்டு சிறப்பாக வாழ்ந்திட அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 2022ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. இன்றைய தினத்துக்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சிறப்பான நிலையில் காணப்படுகிறார். இரண்டாம் இடத்தில் ராகு பகவானும் மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் இருக்கிறார்கள். மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பெரிய யோகமான அமைப்புங்க. மேலும் 11ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் மனதில் புதிய தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் சிறப்பாக நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக இன்றைய தினம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க பழைய பாக்கிகளை நாசுக்காக பேசி இன்றைய தினம் இழுபறியாக இருக்கக்கூடிய பழைய கடன்கள், வரா கடன்களை வசூல் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும். அசாதாரணமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்வீங்க. மற்றவங்களை நீங்கள் ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் கடினமான வேலையில கூட எளிதில் முடிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களது உடல் ஆரோக்கியம் இடம் தரும். எனவே இன்றைய தினம் மிக மிக விசேஷமான ஒரு நாளாகவே இன்றைய தினம் அமைங்க. நீங்க உங்க நண்பர்களோட ஏதாவது சுற்றுப்பயணம் போறீங்க அப்படின்னா பணத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக யோசித்து செலவிட வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத சில பண விரயங்கள் ஏற்படலாங்க. பணத்தை வந்து இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
சில சமூக நிகழ்ச்சிகளில் பார்ட்டிகளை நீங்கள் கலந்துக்கிறது மூலமாக உங்கள் நண்பர்களுடைய பட்டியல் வந்து அதிகமாகுங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து சில பரிசுகள், அன்பளிப்புகள் நீங்கள் பெறுவதன் மூலமாக ரொம்ப ரொம்ப உற்சாகமான ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு அதன் மூலமாக உற்சாகம் இருக்கு. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சில தொலைதூர உறவினர்கள் வந்து திடீர்னு உங்கள் வீட்டுக்கு வருகை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சிகள், உங்களது வேலைகள் கொஞ்சம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சில தொந்தரவுகள் இருந்தாலும் இல்வாழ்க்கையில மிகச்சிறப்பான வகையில் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களது வாழ்க்கை துணையானவர் அவரால் முடிந்த அனைத்து விதமான மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களையும் உங்களுக்காக செய்வார். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாளாக உங்களது இல்லற வாழ்க்கை அமையுங்க. நண்பர்களின் பாராட்டுகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களது உத்தியோகத்தை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்றைய தினம் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய நட்பு வட்டாரங்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் நீங்கள் இன்றைய தினம் மதிப்புடன் நடந்து கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் உங்களது வட்டார பழக்க வழக்கங்களில் அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பிசினஸ் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பழைய பாக்கிகள் இன்றைய தினம் வசூலாகும். எனவே வியாபாரத்தில் உங்களுக்கு அதன் மூலமாக நிதி நிலைமை மற்றும் பொருளாதார நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் அதன் மூலமாக கிடைக்கும் என்பதால் அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். புதியவர்களும் ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் கோல்டன் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக கோல்டன் கலர் அமையும். மேலும் நம்பர் 5 இன்றைய தினம் உங்களுக்கு 5ஆம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய வேலைவாய்ப்பு தொடர்பான முயற்சிகள் சிறப்பாக கைகூடும் என்பதால் இளைஞர்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் இன்டர்வியூ ஏதாவது இருந்தால் மிஸ் பண்ணிடாம அட்டன் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களை வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய நபர்கள், உங்களது வளர்ச்சிக்கு இடையூறு செய்தவர்கள் எல்லாமே இன்னைக்கு தானாக விலகிவிடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவசரம் இல்லாமல் பொறுமையுடன் நீங்கள் செயல்படுவதன் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகளை பெற முடியும். சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படுதுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சிக்கல்கள் கொஞ்சம் இருந்தாலும் இந்த தினம் கடன் சார்ந்த சில பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கான சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரித்து காணப்படும். எப்படிலாம் உங்க கடனை வந்து நீங்க தீர்க்க முடியும் அல்லது குறைக்க முடியும்னு யோசிப்பீங்க. இன்றைய தினம் மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கும் பொழுது கொஞ்சம் கவனமா வேண்டும். மேலும் நீங்கள் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி ரொம்ப சிந்தித்து செயல்பட வேண்டியது, கருத்துக்களை தெரிவிக்க வேண்டியது அவசியம். ஈவன் சமூக வலைத்தளங்களில் கூட கருத்துக்களை பதிவிடும் பொழுது நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அதன் மூலமாக அவர்களும் அவர்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை அவங்க வேற ராசிக்காரர்களாக இருந்தால் கூட டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ 12 ராசிகளுக்கான தனித்தனி லிங்க் இருக்கிறதுனால அந்த லிங்கை கிளிக் பண்ணி அவங்களுடைய ராசி பலன்களை அவங்க தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுது. அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளைய தின திங்கட்கிழமை ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.